அனைவருக்கும் வணக்கம். நான் தர்மா ஆர்டிஸ்ட் தர்மா. சுவாமி அலங்காரத்துக்கு தேவையான பீடம், பேக்ரவுண்ட் செட்டிங்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
துயர் மறைந்து போகவே நமச்சிவாய வாழ்கவே, பலம் நிறைந்து வாழவே ஈசன் நாமம் போற்றவே.
இந்த மாதிரி கும்பாபிஷேகத்திற்கு ஒரு பிரம்மாண்டமான செட்டிங்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த செட்டிங் ஆனது பதினோரு அடி உயரத்தில் இருக்கு. சிவன் அம்பாள் ரெண்டு பேரும் வந்து பிரதான சுவாமியாக நாங்கள் உட்கார வச்சிருக்கோம்.
ஜடாமுடியில் சூலமேந்தியாடுகின்ற எம் சிவா, விடாது வேண்டும் உந்தன் பக்தர் வார்த்தை இன்று எண்ணவா.
இந்த சுவாமியானது அஞ்சடி உயரத்தில் இருக்கு. ரெண்டு பக்கம் வந்து சிங்கம் கொடுத்து நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த செட்டிங்ஸ் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. இது வந்து யாகசாலைக்கு பக்கத்துல, அதாவது முன்னாடி யாகசாலை ப- இருக்கு.
படாரி மூலம் சூடி நின்று ஆடும் தில்லை நாதனே, கடை கண் பார்க்க தொல்லை எல்லாம் எம்மை விட்டு போகுமே.
யாகசாலைக்கு பக்கத்துல வந்து இந்த செட்டிங்ஸ் வந்து பிரம்மாண்டமா நாங்கள் காமிச்சிருக்கோம். இந்த செட்டிங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் தொண்ணூத்தி ஆறு இருபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஏழு அறுபது பதினேழு.
உடுக்கை சத்தம் கேட்டு விட்டு சொக்கி போகும் வேளையில் அடுக்கடுக்கு துன்பம் யாவும் ஓடி போகும் மூலையில்.
இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ரெடி பண்ணி தரோம். நன்றி.
ஜகம் நடுங்க ருத்ர தாண்டமாடுகின்ற கூத்தனே, பயம் ஒடுங்க எங்கள் நெற்றி தீண்டி போக வேண்டுமே.
நமச்சிவாய வாழ்கவே, பயம் நிறைந்து வாழவே, ஈசன் நாமம் போற்றவே.
அள.